Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்து அமைந்துள்ள இரண்டு வீட்டுமனைகள் மற்றும் தெற்கு ஃப்ளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் மூன்று வீட்டுமனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டுமனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், சிட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவுங்க. பாருங்கள், மலை அடிவாரத்துலேயே அருமையான கிளைமேட்டில் நல்ல ஜில் ஜில்லுன்னு சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ளாட்டில் வந்து ஏற்கனவே ஒரு வீடு கட்டியிருக்காங்க. இது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடு ஒட்டியே இந்த வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் இருந்து மூன்றாவது வீட்டுமனை அளவு வந்து பார்த்திங்கனாக்க முப்பது அடி அகலம், எழுபது அடி நீளங்க. இந்த அளவில் ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கனாக்க நேராக வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் ஸ்கூல்லாம் நிறைய இருக்குங்க. அதாவது ஜாரா ஸ்கூல் இருக்குது, ஷாரோன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, எமரால்டு வேலி பப்ளிக் ஸ்கூல் இருக்குது, ஸ்ரீ சைத்தன்யா இருக்குது, சேசாஸ் இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல் இருக்குது. அது மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் படிக்க வைக்கணுன்னா ரொம்ப பக்கம், இல்லை ஒரு கிலோமீட்ரு அரை கிலோமீட்டர் தொலைவிலே ஸ்கூல்லாம் அமைஞ்சிருக்கு. நல்ல இடம் பாருங்கள். அதில் ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டு போட்டு நீட்டாக அமைச்சிருக்காங்க. அருகில் நல்லா தோப்புகள் நல்லா இருக்கும். அதனால் கிளைமேட்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து முதலீட்டுக்கேற்ற அருமையான வீட்டு மனையும் கூடங்க. இதனுடைய சதுரடி விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க North Facing வீட்டு மனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருக்காங்க. முப்பதுக்கு எழுபது, ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்கு பார்த்து இரண்டு வீட்டு மனைகள் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பக்கத்தில் ஆல்ரெடி ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அதனால் வாங்கி வச்சுட்டு அழகாக நீங்கள் வீடு கட்டி குடியேறணும் குறைந்த விலையில் அப்படின்னா கூட வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் சிட்டிலாம் பார்த்திங்கன்னா எட்டாயிரம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம்னு போயிட்டுருக்கு சதுரடி. அதனால் இது வந்து உங்களுக்கு லோ பட்ஜெட்டுங்க, குறைந்த விலையில் இருக்குது. இதுவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்றது ஃபிக்ஸட் இல்லைங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குது. கொஞ்சம் பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி கிரயத்திலே இருக்குங்க. அது மாதிரி ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கனாக்கா பஞ்சாயத்து ரோடு ஒட்டி அழகாக கேட்டு போட்டு நீட்டாக அமைச்சிருக்காங்க. நல்லா அகலமான ரோடு வசதியோடு சூப்பராக இருக்குது பாருங்கள். இருபத்தைந்து அடி அகல நல்ல ரோடு வசதி சூப்பராக இருக்கும். அது மாதிரி இது இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இரண்டாவது வீட்டுமனை பார்க்குறீங்க. இதுவும் முப்பது அடி அகலம், எழுபது அடி லென்த்துங்க, ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி. பாருங்கள், இந்த ஷெட் வசதியோடையே நம்ம வேணால் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதில் ஆல்ரெடி இதில் ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருந்தாங்க. அதனால் பக்கத்தில் த்ரீ பேஸ் லைன் இருக்குது. நீங்கள் எதுவும் தொழில் செய்யலாம் சரிதான், அதாவது கிரில் ஒர்க் ஷாப்பு இந்த மாதிரி எதனா ஒர்க் ஷாப் வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம். பக்கத்துலேயே கம்பம் இருக்குது, ஆல்ரெடி த்ரீ பேஸ் லைனில் இருக்குது. ஆனால் நீங்கள் லைன் எடுத்துகிட்டு அழகாக சூப்பரான ஒரு தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற நல்ல இடம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இதுலேருந்து பக்கத்தில் எல்லாமே நிறைய பெரிய பெரிய பங்களா டைப் வீடுகளும் இருக்குங்க. இதில் சும்மா ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவிலேயே வந்து பார்த்திங்கன்னா வீடுகளும் நிறையா ஆல்ரெடி சிட்டியில் உள்ளவங்களாம் வாங்கி நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்குன்னு சொல்லி கட்டியிருக்காங்க. அது மாதிரி தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு பார்த்திங்கனாக்கா முப்பதுக்கு அறுபது ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இருக்குது. அதனால் பாருங்கள், மூன்று வீட்டு மனையில் இருக்குது. நேரடியாக வாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா டைரெக்டு ஓனர்கிட்டே பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஓகே, நன்றி, வணக்கம், thank you.